பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் கர்த்தரை தேடுகிறேன், அவர் சமூகத்தில் அமர்ந்து கொடுக்கிறேன். ஆனாலும் எனக்குள் ஒரு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, ஒரு துக்க முகத்தோடே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் இனி என்ன செய்ய வேண்டும் என்று தேவ சமூகத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் குடும்பங்களில் மகிழ்ச்சி உண்டாகும் என்று. இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரை தேடுவீர்களே ஆனால் உங்களுடைய இருதயம் மகிழும் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் அநேகரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சொந்த பிள்ளைகளை தேடுகிறார்கள், உறவுகளை தேடுகிறார்கள், நட்புகளை தேடுகிறார்கள். ஆனால் கர்த்தரை தேடுகிறதை மறந்து விடுகிறார்கள். மனிதனை நம்பியே தன்னுடைய சந்தோஷத்தை இழந்து கொண்டிருக்கக்கூடிய அநேக குடும்பங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரை தேடுவீர்களே ஆனால் உங்கள் இருதயத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், உங்கள் குடும்பத்தில் சமாதானம் உண்டாகும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். அநேக ஜனங்கள் மூன்றாவது நபர்களை வீட்டுக்குள் ஏற்றி வைத்துவிட்டு அவர்களிடத்தில் தன்னுடைய இருதயத்தை கொடுத்துவிட்டு அவர்கள் பேசுகிற வார்த்தைகளை கேட்டு செயல்படுவதினால் வீட்டுக்குள் சமாதானம் சீர்குலைக்கப்படுகிறது, வீட்டுக்குள் சந்தோஷம் கிடைப்பதில்லை, வீட்டுக்குள் ஒரு மகிழ்ச்சி உண்டாவதில்லை. எப்பொழுது பார்த்தாலும் பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் சண்டைகளும் மாம்சத்தின் கிரியைகளும் செயல்பட்டு கொண்டிருக்கிற போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிரு.
எந்த மனுஷனும் கண்ணியை வருவிப்பான், எந்த மனுஷனும் நமக்கு உதவி செய்ய மாட்டார்கள், நம்முடைய இருதயத்தை சந்தோஷிப்பிக்க மாட்டார்கள், அவர்கள் நம்மை துக்கப்படுத்தக்கூடியவர்களாய் இருப்பார்கள். நீங்கள் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாகும், உங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி உன் குடும்பத்தில், உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், உன் தொழிலில், உன் ஊழியத்தில், நீ நடக்க வேண்டிய காரியங்களில் ஒரு சமாதானமும் சுகமும் உன் வாழ்க்கையில் உண்டாகும். நீ தேவனை மட்டும் தேடிக்கொண்டிரு. நீ அவரை தேடுவாயானால் அவர் உனக்கு தென்படுவார். அவரை தென்படும் போது நாம் அவருடைய கரத்தை பிடிப்போமேயானால் நம்மை கொண்டு போய் விடக்கூடிய நல்ல ஒரு பரம கானானில கர்த்தர் நம்மை கொண்டு போய் விடுவார். அந்த பரலோக வீட்டில் கொண்டு போய் விடுவார். எத்தனையோ வழிகள் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. அநேக வழிகளில் பாதை மாறி போகாதபடிக்கு, திசை தெரியாதபடிக்கு, நாம் அலைந்து தெரியாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து கொடுக்கும்போது அவர் நமக்கு நல்பாதையை காட்டி நமக்கு ஆலோசனை தந்து நம்மை வழி நடத்தக்கூடிய நல்ல தகப்பன் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே உம்மை நாங்கள் தேடணும், உம்முடைய சமூகத்தில் நாங்கள் இருக்க வேண்டும், உம்முடைய பாதத்தில் நாங்கள் இருக்க வேண்டும், உம்மையே நோக்கி பார்க்க வேண்டும் என்று எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை ஊற்றி கொடுக்க போகிறார். மரியாள் தேவனுடைய பாதபடியில் அமர்ந்து கொடுத்த போது அவளுக்கு ஒரு நன்மை உண்டானது. அவளுடைய சகோதரன் மரித்த போதிலும் அவன் ஜீவனோடு வெளியே வந்தானே. ஆனால் இன்றைக்கு நீங்கள் தேவ சமூகத்தில் அநேக பாரங்கள் உண்டு, அநேக துக்கங்கள் உண்டு, அநேக வியாகுலங்கள் உண்டு, அநேக வருத்தங்கள் உண்டு. எல்லாவற்றையும் தேவ சமூகத்தில் ஊற்றி கொடுப்பீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் உண்டாகும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். சத்துருவானவன் உங்கள் குடும்பத்தில் உலாவ மாட்டான். சத்துருவானவன் உங்களுடைய சந்தோஷத்தை பிடுங்க மாட்டான், உங்கள் சமாதானத்தை பிடுங்க மாட்டான். தேவனுடைய கரத்துக்குள் அமர்ந்து கொடுப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கு அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அவர்தான் சொல்லுகிறார், என்னை தேடுகிறவர்களுடைய இருதயம் மகிழும். அவரை தேடும்போது நம்முடைய இருதயத்தில் ஒரு மன மகிழ்ச்சி உண்டாகும். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நான் அவருடைய கரத்தை பிடித்து நடக்கிறேன் என்கிற மகிழ்ச்சி உங்களுக்குள்ளாடி உருவாகும். மனுஷனை பார்த்து நடப்பதற்கல்ல, புருஷன் காட்டிய வழியில நடப்பதற்கல்ல, பிள்ளைகள் சொல்லிய வழியில் நடப்பதற்கல்ல. கர்த்தர் என்ன வழிகளை காண்பித்து தந்திருக்கிறாரோ அவருடைய கற்பனையின்படி நாம் நடப்போமேயானால் நம்முடைய வாழ்வு மேன்மை அடையும். நம்முடைய வாழ்வில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். நம்முடைய வாழ்வில் ஒரு ஒளி உண்டாகும். இருளாகிய சத்துரு நம்முடைய குடும்பத்தை விட்டு வெளியேறுவான், நம்முடைய எல்கைகளை விட்டு வெளியேறுவான். நீதியின் சூரியன் நம்மோடு கூட தங்கி தாபரிக்கும் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நாங்கள் ஆண்டவரை தேடும்போது எங்களுடைய இருதயம் மகிழும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக நேரங்களில் நாங்கள் உலக காரியத்தை தேடுகிறோம், பல மனிதர்களை தேடுகிறோம், பலர் பேருடைய ஆலோசனையை தேடுகிறோம் ஆண்டவரே. இனி நாங்கள் உம்மை தேடும்போது எங்களுடைய இருதயம் மகிழத்தக்க விதத்தில் கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவனுடைய கரம் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய உலாவுதல் அந்த குடும்பத்தின் மேலே நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கணும். இந்த வார்த்தைகளை கேட்கும் போது அந்தந்த குடும்பங்களில் அற்புதங்கள் சம்பவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.